அன்பரசி விஸ்வாசிகளில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம விஸ்வா வந்து எதுக்குமா நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அன்பரசி ஓடுறதுனால உங்களுக்கு என்ன வந்து கம்மியாக போச்சு உங்கள் கௌரவம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. பத்மா என்னடா நினச்சிட்டு இருக்க, திங்கிறது தூங்குறது எல்லாம் வந்து என் வீட்டில், அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்க மாட்டீங்களா? கோடி கணக்கில் வந்து சொத்தை வந்து பிரித்து கொடுக்க போகிறான்ல, ஆளுக்கு நூற்றம்பதுக்கு மேலே, அப்படி இருக்கும்போது எதுக்குடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது வசந்த் வந்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என்னையும் அந்த லிஸ்ட்டில் வந்து வச்சுருக்காங்க, எனக்கும் ஒரு நூற்றம்பது கோடி ரூபா கிடைக்குங்கிற மாதிரி வசந்த் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அம்மா நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புமா, அநியாயம், என்ன உங்கள் காசில் உட்காந்து சாப்பிட்ணும் தானே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்காக இனிமேட்டு நீங்கள் ஒரு பைசா கூட செலவழிக்க வேணாம், நான் வந்து என் பொண்டாட்டியை வந்து நல்லபடியாக நான் வேலைக்கு போயிட்டு என்னால் பார்த்துக்க முடியும், நான் போகிறேம்மா, இனிமேட்டு எனக்கும் உங்கள் வீட்டுக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா உனக்காக தானடா இவ்வளோ கோடிக்கணக்கான சொத்தெல்லாம் வந்து உங்கள் நாலு பேருக்காக தானடா சம்பாரிச்சு வச்சுருக்கோம், நீங்கள் என்னை கஷ்டப்படுத்த போறியா? அப்பா நான் ஒன்றும் அவ்வளோ கல் நெஞ்சக்காரன்லாம் இல்லை, உங்கள் முன்னாடியே இருப்பேன். எதுக்கு தெரியுமா உங்கள் முன்னாடியே இருக்க, நான் மாட்டுக்கு இப்போ ஸ்டோர் ரூமை வந்து தங்கிக்கிறோம், அங்கே ஏசியிலேருந்து எதுவும் கிடையாது, எங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அங்கேயே சமைச்சிக்கிறோம், அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமேட்டு உங்களுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை. அன்பரசியோட வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அன்பரசி எப்படி இருந்தாலும் வந்து கோல்டு அடித்து உங்களால் அன்பரசிக்கு பெருமை இல்லை, அன்பரசியால் தான் உங்களுக்கு பெருமைங்கிற மாதிரி நிலைமையை உண்டாக்கலை, நான் வந்து விஸ்வாவே இல்லைங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, எல்லாம் நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அவள் நல்ல பேர் வாங்கணும், அவளோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்னா இப்படி திருட்டுத்தனமாக வந்து அம்மாவுக்கு தெரியாமல் நான் வந்து எங்கள் அன்பரசியை வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்து வைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இந்த பேப்பர் படிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தா டிவியில் வந்து பார்த்துட்டு இப்போ நாங்கள் என்னமோ தப்பு பண்ண மாதிரியும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களை இந்த மாதிரி நடந்துக்க வச்சது அம்மா தான். அம்மாவுக்கு ஓட்டப்பந்தயம் பிடிக்காது, அன்பரசிக்கிட்ட ஆல்ரெடி சத்தியம் வாங்கியிருக்கா, அதுவே எனக்கு இப்போ தான் தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் என்னமோ நியாயவாதி மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அன்பரசி வந்தோல மாறிட்டல்லடா அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்ககிட்டேருந்து பத்து பைசா கூட நான் எடுக்கலை, ஆனால் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், அப்போ தான் என்னோட வளர்ச்சி என்ன, என்னால் சுயமாக நிற்க முடியுமா இல்லையா, அன்பரசி எவ்வளோ தூரத்துக்கு வந்து உச்சத்துக்கு போக போகிறான்னு உங்களுக்கு தெரியும், இப்பயே சொல்கிறேன், உங்கள் காசு எனக்கு இனிமேட்டு தேவையே இல்லைங்கிற மாதிரி விஸ்வா வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து வசந்துக்கு சந்தோஷம் தாங்களே, அப்பாடா அவனோட நூற்றம்பது ரூபாயும் எனக்கு வந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர் தான். இதில் சுபாவையும் ஜெய்யும் கழட்டி விட்டுட்டோன்னா ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து நான் வந்து எடுத்துக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து அன்பரசியை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க நம்ம விஸ்வா மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ரூம்லாம் வந்து காலி பண்ணிட்டு வேற ஒரு ரூம் இருக்குது சின்னதாக, அந்த ரூமை வந்து எடுத்து சுத்தம்லாம் பண்ணிக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வசந்த் வந்து அவங்க அம்மா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்து பேசலான்ட்டு இருக்கிறப்ப இல்லை இல்லை ஜெயிலேருந்து எல்லாரும் இருக்காங்க, அப்புறம் நம்மளோட திட்டம் வந்து தெரிஞ்சிடும், அவங்க போனதுக்கப்புறம் பேசலாம்னு சொன்னோன்னே நான் எப்போதும் உங்கள் பக்கம்தான் இருப்பேன் ஆண்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மூத்த மருமகளாக என்னோட பொறுப்பையும் கடமையிலையும் நான் உங்களுக்காக வந்து எப்போதும் செஞ்சு தருவேங்கிற மாதிரி தான் அனன்யா வந்து சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. ஏண்டி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாங்க சத்தியமூர்த்தி. சும்மான் இருக்கீங்களா, எப்போ பார்த்தாலும் பிள்ளைக்கே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏங்க அவள் ஓட்ட பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டு இது மாதிரி வந்து மெடல் வாங்குறது எல்லாம் எனக்கும் சந்தோஷம்தான், ஆனால் அதுக்குன்னு என்ன மதிக்காமல் இருக்கிறது எந்த வகையில் நியாயம்? அன்பரசி எப்படிமா மதிக்காமல் இருந்தா இந்த வீட்டோட பெஸ்ட்டு மருமகனா அது அன்பரசி தானே, இது ஏன் உனக்கு புரியல? எனக்கு பிடிக்கலைங்க, எல்லாரும் வந்து உன் மருமக அங்கே ஓடி ஜெயிச்சாலாமே இங்கே ஓடி ஜெயிச்சாலாமேன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோவத்தில் இருக்காங்க. மரியாதை ஏஞ்சி போகணும்னா எல்லாரும் ஏஞ்சி போகிறாங்க. வசந்த் மட்டும் இதுதான் சரியான சந்தர்ப்பம், அம்மா நான் எப்போதும் யார் என் கேடு கட்டு போனாலும் பரவாயில்லம்மா, நான் ஓம் பக்கம் தாம்மா நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டே, அன்பரசி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம விஸ்வா வேற மாதிரி மாறிட்டாமா, இதுவே அன்பரசியை கல்யாணம் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா இங்கே என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கும், எதுவுமே வந்திருக்காது, விஸ்வா உங்கள் பிள்ளையாவே இருந்திருப்பான், நீயாவது புரிஞ்சுக்கிட்டேடா, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து மாட்டுங்க நல்ல பேரை வந்து சம்பாரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதே மாதிரி வந்து இவங்கள்ட்ட பேசி பேசி ஒட்டுமொத்த சொத்து என் பேரில் எழுதுனதுக்கு அப்புறமேட்டுக்கு யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இந்த வீட்டில் இருப்பேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வசந்த். அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அனன்யா. ஏதாவது ஒன்று பண்ணி குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு பார்த்தா இனிமேட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது போல இருக்கே, சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோங்கிற மாதிரி சொன்னேன். அப்பப்போ வந்து தண்ணி கேன் எடுத்துகிட்டு வருது, ஒரு தனி கொடுத்தனத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து அந்த ரூமில் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் லிஸ்ட்டு வந்து போட்டு சொன்னோன்னே அந்த ஸ்டவ்லேருந்து எல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. நம்ம அன்பரசியும் விஸ்வாவும் சேர்ந்து அந்த ரூம்குள்ளே வச்சோன்னே எனக்கு காஃபி கொஞ்சம் ஸ்ட்ராங்கானோன்னே சரி சார் போட்டுட்டா போச்சுன்னு சொல்லி இன்னொரு கொஞ்சம் காஃபி தூளை போட்டு காஃபி போட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்றாங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வா. ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேட்டு என்ன நான் சொல்கிறது மட்டும்தான் நீ கேட்டாகணும் சரியா, மற்றவங்க சொன்னாங்க அதனால நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு இந்த வீட்டு வேலை செய்கிறது எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ நடந்துக்கணும், என்னை பொறுத்தளவு நீ எனக்கு எப்போ கோல்டு வாங்கி தருவேன் தான் நான் ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இனிமேட்டு உன்னோட ஹஸ்பண்ட் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னோட கோச் தான் சரியா. ட்ராக்ல போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், திருப்பி ரன் அப் எடுக்கிறோம், அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும் சரியா. இதுதான் நீ கோல்டு அடிக்கிற வரைக்கும் எனக்கு நீ செஞ்சு தர வேண்டிய சத்தியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு நம்ம பத்மா வந்து அப்படியே மேலையும் கீழையும் பார்க்குறாங்க. வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டான் இப்பன்றானா, தண்ணி Kanaa தூக்கிட்டு போகிறான், ஸ்டவ் தூக்கிட்டு போகிறான், பாத்திரம் பண்டம்லாம் தூக்கிட்டு போகிறான், வேலைக்கெல்லாம் போகிறானா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நம்ம பத்மா வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வேலைக்கெல்லாம் போகிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், சொல்கிறேன்னு இருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அன்பரசியோட சண்டை பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சிச்சு நம்ம சந்திரசேகருக்கும் ஜானகி பாட்டிக்கும். அவங்க வந்து பேசுகிறாங்க. பத்மா வந்து மூஞ்சி கொடுத்து கூட பேசாமல் வாங்கன்னு கூட சொல்லலை, உட்காருங்கன்னு கூட சொல்லலை. அவங்க மாட்டுக்கும் வந்து கையில் ஏதோ ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பத்மா சம்மந்தி வந்திருக்காங்க, அவங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க, விடுங்க, அவங்க ஏதோ கோவத்தில் இருக்காங்க. ஆமாம் சார், நான் கோவத்தில் தான் இருக்கேன். என்னங்கிறீங்க, உங்கள் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாக நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு அவள் திறமையை வந்து எல்லாருக்கும் வந்து நான் எவ்வளோ பெரிய சாதனையாளர்கள்னு காட்டணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா. அவள் கோல்டு வாங்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்கான நேஷ்னல் லெவலில் அவள் ஓடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. நீங்கள் ஏன் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு பெருமை தேடித்தர மருமக வேணாம், ஏன் பேச்சை கேட்குற ஒரு பொண்ணு இருந்தால் போதும், சரிங்களா? அப்பேற்பட்ட பொண்ணை தான் விஸ்வாக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணம் காட்டி இது மாதிரி பண்ணிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சிக்கலாமே, அன்பரசி எப்போதும் நல்லது தான் செய்வான்னு சொல்லி சந்திரசேகர் பேச பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு.